நீ முதல்ல விட்டாமா? ஆ சரி மாமா, ரைட்.
தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளம் வட்டம் பூசனூர் கிராம தெய்வீக திருமகன் தெய்வீக திருமகனா தேவகவர்கள் திருமுஞ்சூர் விழா மற்றும் திரண்டி விழாவிட முன்னிட்டார்.
ம் ம்.
நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் 18 ஜோடி காளைகள் 18 வயசுல மொத்தம் 19 ஜோடி காளைகள் 19 ஜோடி காளைகள். அது பாருங்களே, காலே நேரே பொழுதே கண்ணுக்கு இனிமையான காட்சினே, கண்ணுக்கு இனிமையான காட்சினா. கம்பு கொண்டு கார் கம்பா திரும்பி காலை நேர பொழுது அண்ணல் பறக்க 19 கோடி காளைகள். முதலிடத்திலே பிடிப்பதற்கு கலையா முருகேசா சுரேந்திரா கடுமையான போராட்டம். அரியநாயகிபுரம் செல்வமா, எட்டிப்பட்டி புலியா, செல்லசாமியா, காசியா, கடுமையான போராட்டம் முதலிடத்திலே பிடிப்பதற்கு. முதலாவது வந்து கொண்டிருப்பது வீர காளியம்மன் துணை அபிநயா என்ற வீரவாண்டி சபாய் வீராட்சி வீராட்சி முதலிடத்திலே பிடிப்பதற்கு. பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது சுரேந்திரன். எட்டிப்பட்டி பழக்காலாய் எட்டிப்பட்டி. கடுமையான போராட்டத்தில் முதலாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீலட்சுமி பால்பாட்டி மயிலாடும்பாறை KM Sekar Tamil Nadu காவல்துறை சாமங்கநல்லூர் சாமங்கநல்லூர். கடுமையான போராட்டம் முதலிடத்திலே பிடிப்பதற்கு கச்சேரி தளவாய்புரம் கலையா சுரேந்திரா. ரெண்டு கலையும் ஓட்டாயில, ரெண்டு கலையும் ஓட்டாங்க. கச்சேரி தளவாய்புரம் கலையா, கச்சேரி தளவாய்புரம் கலையா சுரேந்திரா. கடுமையான பெரிய கலையா சின்ன கலையா காசியா அரியநாயகிபுரம் செல்வமா. சரி சொட்டப்பட்டு.
கடுமையான போராட்டம். முதலிடத்தினை பிடிப்பதற்கு சுரேந்திரா கலையா, சுரேந்திரா கலையா. கடுமையான போராட்டம். முதலாவது வந்து கொண்டிருப்பது ரஞ்சினி பால்பாண்டி மயிலாடும்பாறை, மயிலாடும்பாறை. KM Sekar Tamil Nadu காவல்துறை காமங்கநல்லூர், காமங்கநல்லூர் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி எட்டிப்பட்டி சுரேந்தார். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது பேச்சியப்ப நாயக்கர் தொட்டம்பட்டி, பேச்சியப்ப நாயக்கர் தொட்டம்பட்டி நாகராஜ ஐயனார் துணாய் கருப்பசாமி துணை பேச்சியப்ப நாயக்கர் தொட்டம்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி கச்சேரி தளவாய்புரம் கலாய். இரண்டாவது மூன்றாவது இடத்தினை பிடிப்பதற்கு இரண்டாவது வந்து கொண்டிருப்பது திருவள்ளூர் மாவட்டம் டாக்டர் சுப்பையா பாண்டி நிர்வாகி துக்காம்பிகை சிவலப்பேர் எட்டிப்பட்டி பழக்கால இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதியா முருகேசார். பக்கவாட்டில் வந்து கொண்டிருக்கிறார் வீரகாளியம்மன் துணை அபிராம என்ற வீரபாண்டி தேவர் ஈராட்சி நான்காவதாக. கடுமையான போராட்டம். வெற்றி வேலாயுத பெருமாள் கருப்பசாமி நீராவி புதுப்பட்டி காசி முனியசாமி துணை MP Nalini கச்சேரி தளவாய்புரா. எட்டிப்பட்டி சுரேந்திரா கச்சேரி தளவாய்புரம் சின்ன கலையா மருகால் தலை முருகேசா அரியநாயகிபுரம் செல்வமா கச்சேரி தளவாய்புரம் கலையா கச்சேரி தளவாய்புரம் காசியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். செல்லச்சாமி ஓட்டுறாரா?
ஏ சைக்கிள்
பெரிய சக்கரகுடி வர ஓட்டுற சக்கரராஜன். முதலாவது வந்து கொண்டிருப்பது ரஞ்சினி பால்பாண்டி மயிலாடும்பாறை தேனி மாவட்டம், தேனி மாவட்டம். KM Sekar Tamil Nadu காவல்துறை காமங்கநல்லூர், காமங்கநல்லூர் முதலாவதாக.
ஓடிக்க ஓடிக்க மகேஷ், ஓடிக்க மகேஷ்.
பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது நாகராஜ ஐயனார் துணை கருப்பசாமி துணை பேச்சியப்ப நாயக்கர் தொட்டம்பட்டி, தொட்டம்பட்டியா. ஜாயில இறங்குறாங்கப்பா. நல்ல ஒரு ஓட்டிய மாடு விரதம் மட்டும் ஓட்டிங்க, ஜாயில இறங்கிறாதியா. கடுமையான போராட்டத்துக்கு மூன்றாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சிவலப்பேர் எட்டிப்பட்டி பழக்காலாய். கடுமையான போராட்டம். மறுகால் தலை முருகேசா கச்சேரி தளவாய்புரம் கலையா எட்டிப்பட்டி சுரேந்திரா மறவர் கருதலுக்குள்ள பாண்டி முத்துராமலிங்க ஊராட்சி மன்ற தலைவர் லக்கம்பட்டி, லக்கம்பட்டி சின்ன மாரிமுத்து கிழக்கு ஒன்றியம் பிளாஸ்டிக் உள்ளார். ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கருதலுக்குள்ள பாண்டியா.
விடுங்க மகேஷ், மகேஷ் விடணும் மகேஷ், கொஞ்சம் அட்வான்ஸாக போட்டோம், அட்வான்ஸாக போட்டோம்.
மறுகால் தலை முருகேசனா, மரபர் கருத்துக்குள்ள பாண்டியா, கச்சேரி தளவாய்புரம் கலையா, அரியநாயகிபுரம் செல்வமா, கச்சேரி தளவாய்புரம் கலையா, கச்சேரி தளவாய்புரம் காசியா, என்டிப்பட்டி சுரேந்திரா, பாலுக்கு சுரேந்திரா, வல்லநாடு வெங்கே முருகனா, மரபர் கருத்துக்குளம் கருப்பு துறையா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீமல்ல பேரியா.
ஏய்
எட்டிப்பட்டி சாரதி வருகால் தலை முருகேசன்.
மெதுவாக போட்டா அப்படின்னா அப்படியே மெதுவாக போ.
பக்கவாட்டி வந்து கொண்டிருப்பது டி முத்துராமலிங்கம் ஊராட்சி மன்ற தலைவர், லக்கம்பட்டி சின்ன மாரிமுத்து திமுக கிழக்கு ஒன்றிய பிளாட்டு குழாம். ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கந்தல்குளம் பாண்டியா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது கவிதையா அபிநயா சோழையப்பன் நினைவாக ராஜபாண்டி அரியநாயகிபுரம் புதுமதி வீராதி புதுப்பட்டி.
என்ன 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 ஓடிக்க ஓடிக்க ஓடிக்க. வலுவா வச்சுக்கோ, வலுவா. இந்த மாட்டை விடு. ஓடிக்க ஓடிக்க. முன்னாடி போய் மாடு பிடிச்சிட்டு இதிலே போட்டு, இதிலே போட்டு போட்டு. ஆ மெதுவா மெதுவா
மயிலாடுதுறை மயிலாடுதுறை KM Sekar Tamil Nadu காவல்துறை காமக்கநல்லூர் காமக்கநல்லூர்.
போட்டு.
பாண்டியா மயிலாடுதுறை முருகேசனா. மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா?
கொஞ்சம் தள்ளி போடு.
கடுமையான போராட்டம். முதலாவது வந்து கொண்டிருக்கிறது டாக்டர் சுப்பையா பாண்டியன் துர்காம்பிகர் துர்காம்பிகர் சீவலம் பேரியா எட்டிப்பட்டி பணக்கார எட்டிப்பட்டி பணக்கார முதலாவது ஓட்டி வருகின்ற சாரதி மருகால் தலை முருகன்.
ஓடிக்க ஓடிக்க. போட்டு முன்னாடி, போட்டு முன்னாடி,
இரண்டாவது வந்து கொண்டிருப்பதா ஸ்ரீ முத்துராமலிங்கா ஊராட்சி மன்ற தலைவர் லக்கம்பட்டி சின்ன மாரிமுத்து திமுக கிழக்கு ஒன்றிய வண்டி இழுத்து. நெடுங்குளம் முகில்பட்டி வீராதி வருகின்ற சாரதி அரியநாயகிபுரம் செல்வம் அரியநாயகிபுரம் செல்வா. நான் கேள்வி வந்து கொண்டிருப்பது அர்ஜுனி பால்பாண்டி மயிலாடுதுறை தமிழ்நாடு.
போட்டு முன்னாடி.
வண்டி உட்காந்துறாம பள்ளத்துல பாத்துக்க போறதா உட்காந்து கூட முன்ன போய் திருப்பி மாடு வரல. வண்டி
ம் ஆ
வண்டியில உட்காந்து போங்க. கத்தாதிய கத்தாதிய.
போட்டும். கொஞ்சம் போட்டு, கொஞ்சம் போட்டு தள்ளி போட்டு. சுற்றியா?
லக்கம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் டி முத்துராமலிங்கம் சின்ன மாரிமுத்து கிழக்கு ஒன்றிய திமுக விளாசி உள்ளார். இரண்டாவது மதுரை செந்தில்குளம் பாண்டியா. வெள்ளி மோதிரத்தை தட்டி செல்வதற்கு மறுவர் கந்தல்குளம் பாண்டியா, வருகால் தலை முருகேசா, பாலுக்கு சுரேந்திரா, சொத்து நத்த முத்தா, அரியநாயகிபுரம் செல்வமா. கடுமையான போராட்டம்.
ஆ சுற்றிரு பார்த்து.
ஓடி கொஞ்சம் அட்வான்ஸ் போயிட்டியா? முன்னாடி மாடு பார்த்து.
யார் ஓடாது, யார் ஓடக்கூடாது.
நடுவில் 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 நடுவில்
முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலிடத்தினை பிடிப்பதற்கு பாலுக்கு சுரேந்திரா, அருகாத்தல முருகேசனா, பரமர் சந்தோஷம் பாண்டியா, வெற்றி நத்த முத்தா, வல்லநாடு வேங்கை முருகனா.
கொஞ்சம் தள்ளி போட்டோம்.
முதலாவதாக முதல் கொடி எடுத்து முதலாவதாக முதல் பரிசினை பெறுவதற்கு டாக்டர் சுப்பையா பாண்டியனுடைய வாதத்தில் துர்காம்பிகா சீவல்லப்பேரி எட்டி பத்தி பணத்தாளாய் ஓட்டி வருகின்ற சாரதி மருகால் முருகத்தான்.
போட்டு மயிச்சு கொஞ்சம் தள்ளி.
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது லட்சம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் சுத்ராபதிக்கம் சுத்த மாரிமுத்து திமுக கிழக்கு ஒன்றியம் விளாத்திக்குளம் இரண்டாவதாக போட்டி வருகின்ற சாரதி மாணவர் கத்தரிக்குளம் பாண்டிய துணை சாரதி ஜனார்த்தனார்.
மகேஷ் கொஞ்சம் தள்ளி வச்சு. ஆ அப்படியே போ.
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது அம்மா மக்கள் முன்னேற்ற கிருஷ்ணத்தேவர் நிர்வாக அரியநாச்சி அம்மன் துணை கிருஷ்ணத்தேவர் நிர்வாக கே முத்துத்தேவர் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக ஒன்றிய செயலாளர் கே வேப்பங்குளம் விக்கிரவாண்டி ஐயனார் துணை சிக்கிலிவர்த்தி விக்கிரவாண்டி சிக்கலவர்த்தியா. கடுமையான போராட்டம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ரஜினி பால்பாண்டி மயிலாடுதுறை பேரர் தமிழ்நாடு காவல்துறை காமங்கல் துணை சார்பு ஈடி சிவா.
அவன் முன்னாடி வரோம், நம்ம பின்னாடி போயிடும்.
வல்லநாடு வெங்கை முருகனா துத்தினத்த புத்தா, வல்லநாடு வெங்கை முருகனா துத்தினத்த புத்தா, பாலுந்து சுரேந்தரா மரபர் கந்தல்குள்ள பாண்டியா மருகால் முருகேசனா, துணை சார்பு ஜனார்த்தனா, துணை சார்பு அருணா, துணை சார்பு ஈடி சிவாமா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். துணை சார்பு சேதுபதியா. முதலிடத்தினை பிடிப்பதற்கு 5 ஜோடி காளைகள், 18 ஜோடி காளைகள், 5 ஜோடி காளைகள் தனியா. கொஞ்சம் பையப்பனே டிரைவரனே, கொஞ்சம் பையப்பனே. முதலத்தினை பிடிப்பதற்கு மரபர் கந்தல்குள்ள பாண்டியா மருதாசனை முருகேசா. மரபர் கந்தல்குளம் மரபர் கந்தல்குளம் பாண்டியா மருதாசனை முருகேசா.
முதலிடத்தினை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். முதலாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சிவலத்தெரு தேனி மாவட்டம் எண்டிப்பட்டி பணக்காலாய். போட்டு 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 வண்டி கத்தரியா நாஜரிக கத்தரியா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது லக்கம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் டி முத்துராமலிங்கா. சாயில இறங்குறப்பா ஜனத்துல மாடு அடக்கி சாயில விரசு பண்றா அப்படிங்கிற சாயில இறங்குற தவறுல மாடு மாடு அடத்தக்கூடாது. சாயில இறங்குற தவறுல மாடு அடைச்சா பரிசு அடிக்க மாட்டா. விரசு ஓட்டிக்க, எவ்வளவு வேணா விரசு ஓட்டிக்க, மாடு மாடு அடிக்க ஏறிக்க ஜனாத்து பாண்டியோட பின்னாடி ஜனாத்து ரெண்டு பேரும் ஏறிக்கிறா. சொன்னல சாயில இறங்கக்கூடாது, இறங்கினா மாடு அடிக்க சொன்னல, இனிமே அந்த வேலை பார்க்க கூடாது. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவது வந்து கொண்டிருப்பது லக்கம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் டி முத்துராமலிங்கா. சின்ன மாரிமுத்து திமுக கிழக்கு ஒன்றிய பிளாட்டுக்குள்ள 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 கிழந்தைக்குள்ளா ஓட்டி வருகின்ற சார் மரபர் கத்தலுக்குள்ள பாண்டி துணை சாரதி துர்காம்பிகா சீவலப்பேரி தேனி மாவட்டம் எட்டிப்பட்டி பணக்காலை எட்டிப்பட்டி பணக்காலாய் ஓட்டி வருகின்ற சாரதி மருகாத்தலை முருகேசன். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ ரஞ்சினி பால்பாண்டி மயிலாடுதுறை KM Sekar Tamil Nadu காவல்துறை காமக்கநல்லூர் காமக்கநல்லூர் பாலூட்டு சுரேந்திரா மருகாத்தலை முருகேசரா
விட்டுருமா? விட்டுட்டு எடுத்து வருமா? விடு.
மருகாத்தலை முருகேசா மரபர் கந்தலுக்குள்ள பாண்டியா.
ஆறுலேருந்து வரும்.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவது வந்து கொண்டிருப்பது மாளிகைப்பாறை கருப்பசாமி ஆறு சுரேஷ்குமார் ஐயங்கார் சுரேஷ்குமார் கௌதம் பிரதா சிலோன் காலனி மகசின் சுரேஷ் நினைவு நான்காவதாக பாரத வல்லமாய் வேற்று
இதை விடு விடு, போட்டும். இதை விட்டுரு, இதை விட்டுரு, இதை விட்டுரு. பின்னாடி இருந்து போட்டும். ஐஸ் போட்டோம். ம், அப்படியே போய்ட்டு ஓடிக்க.
ஆ போடு மைக். இதுலேயே போடு, இதுலேயே போடு.
நடந்து கொண்டிருக்கின்ற சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில் 4 ஜோடி காளைகள் தனியா. முதலாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா துர்காம்பிகா சிவல பேரியா எட்டிப்பட்டி படக்கால இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மருகாத்தலை முருகேசன் துணை சாரதி அருவான்.
போட்டோம். அப்படியே சைடில் ஒவ்வொன்றா தெரியும்.
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது லட்சப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் டி முத்துராமலிங்கா. சின்ன மாரிமுத்து திமுக கிழக்கு ஒன்றிய பிளாக்குள்ள இலங்கை குழா. ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கந்தலுக்குள்ள பாண்டி ஜனார்த்தனா. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது ரஞ்சினி ரஞ்சினி பால்பாண்டி மயிலாடு பாராய். KM Sekar Tamil Nadu காவல்துறை காமக்க நல்லூரா. ஓட்டி வருகின்ற சாரதி பாலுக்கு சுரேஷா. கடுமையான போராட்டம். 3 ஜோடி காளைகள் தனியா. முதல் பரிசினை பெறுவதற்கு 3 ஜோடி காளைகள் தனியா.
பொதுவா
முதல் பரிசு 25,000 ரூபாய். கொஞ்சம் கொஞ்சம். முதல் பரிசு 25,000 ரூபாயை தட்டி செல்வதற்கு முதல் படி எடுத்து முதல் பரிசினை பெறுவது சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா துர்காம்பிகா சீவல்ல பேரியா. எட்டிப்பட்டி பணக்கால இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மருகாத்தலை முருகேசன் துணை சாரதி சக்கமால்புரம் வரா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது லட்சம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் டி முத்துராமலிங்கா. சின்ன மாரிமுத்து திமுக கிழக்கு ஒன்றியா. சின்ன மாரிமுத்து திமுக கிழக்கு ஒன்றியம், கிழக்கு ஒன்றியம் விளாத்திக்குளம் வெள்ளங்கள் குளா. ஓட்டி வருகின்ற சாரதியா, ஓட்டி வருகின்ற சாரதி மாறவர் கந்தலுக்குள்ள பாண்டி துணை சாரதி ஜனார்த்தனா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ரஞ்சினி ரஞ்சினி பால்பாண்டி மயிலாடு பாராய். KM Sekar Tamil Nadu காவல்துறை காமங்கநல்லூர். பைக் பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் டிரைவரே பைக் பைக் யார் வருவீங்க? ஏன் பைக் ஏறியா? மூணாவது பைக்ல வாரிக்கிறாங்கய்யா. போய் தூக்கி நிப்பாடுங்க போங்களே. யாரா இருந்தாலும் பாருங்க. அப்படியே பிடிக்க அரே பிடிப்பாரு
மைக் போடு மைக்.
மறவர் கந்தலுக்குள்ள பாண்டியா மருகாத்தலை முருகேசரா. மறவர் கந்தலுக்குள்ள பாண்டியா மருகாத்தலை முருகேசரா. பாலுக்கு சுரேசரா. கடுமையான கொஞ்சம் முதலாவதாக டாக்டர் சுப்பையா ஸ்ரீ துர்காம்பிகை சிவல பேர் எட்டிப்பட்டி பணக்காலாய். ஓட்டி வருகின்ற சாரதி மருகாத்தலை முருகேசன். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது லக்கம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் டி முத்துராமலிங்கா.
சின்ன மாறு முத்து திமுக கிழக்கு ஒன்றியம் விளாத்திகுளம் விளந்தைக்குள்ளார். ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருதற்குள்ள பாண்டி துணைச்சாரு ஜனார்த்தனார். மூன்றாவது முன்னிருப்பது ரஞ்சினி பால்பாண்டி மயிலாடு பாராய் KM Sekar Tamil Nadu காவல்துறை காமங்கநல்லூர் தேனி மாவட்டம். தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா திருநெல்வேலி மாவட்டமா? பாலூத்து சுரேந்திரா மருவர் கருதலுக்குள்ள பாண்டியா மறுகால் தலை முருகேசா.
நீ எந்த மணிக்கு வந்துறியா? பாட்ட சொல்றோம், பைக்கு சொல்றாங்க, நீங்க தான் பாடுறோம்.
மறுகால்
பைக்கு நிப்பாட்டுங்க. பணமா பின்னாடி ரெண்டு நீங்க தான் வந்துகிட்டே இருக்கீங்க, இந்த முன்னாடி வாங்க.
அட மாட்டை அடைக்காதியா அருணே அருணே ஜாயில இறங்குறா, ஜாயில இறங்குறாது, ஜாயில இறங்குனா அறிக்க மாட்டேன்.
ஓடிக்க ஓடிக்க மகேஷ், கொஞ்சம் தள்ளி ஓடி.
தம்பி தண்ணி விட்டுட்டு படிக்கியா. முதலாவது முதல் கொடி எடுத்து முதலாவது வந்து கொண்டிருப்பது தெய்வீக திருமவரா தேவர் அவர்களின் குரு பூஜை விழா மற்றும் ஜெயந்தி விழாவினை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே 19 ஜோடி காளைகளை 2 ஜோடி காளைகள் தனியா. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சிவல பெரியா. ஏறிக்கா ரெண்டுமே அருணி ஏறிக்கா தனாசி ஏறிக்கா, அருணி ஏறிக்கா தனாசி ஏறிக்கா. மாடு ஆடவட்டா பஞ்சாயத்து இருக்கிறது. அருணி ஏறிக்கா தனாசி ஏறிக்கா. முதலாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சிவல்ல பேரியா. எம்பி பட்டி பழக்காலை முதல் கொடி எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ரத்தப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஸ்ரீ முத்துராமலிங்கா. இந்த மாறு திமுக கிழக்கு ஒன்றிய பிளாஸ்டிக் குழந்தைக்குள்ளா மருகால் முருகேசனா மறுவர் கருத்தலுக்குள்ள பாண்டியா, மருகால் தலை முருகேசனா மறுவர் கருத்தலுக்குள்ள பாண்டியா. யாரு இறங்காதியா? பின்னோக்கி யாரு இறங்கி அடக்குறாத, யாரு இறங்கி அடக்குறாதியா? மாடு காயினுக்கு வந்தா விரட்டு மட்டும்தான் ஓட்டடா. தற்சமயம் முதலாவது வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பையா பாண்டி பணக்கால எம்பி பட்டி பணக்கால எம்பி பட்டி பணக்காலார். இரண்டாவது ரத்தப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் முத்து ராமலிங்கா.
போட்டோம் போட்டோம் போட்டோம்.
சின்ன மாறுமுத்து திமுக கிழக்கு ஒன்றிய பிளாஸ்டிக் குளம்.
மாட்டை பிடிக்கல, அப்படியே ஸ்லோ பண்ணு, ஸ்லோ பண்ணு, ஸ்லோ.
பிடிச்சுங்க மாட்டை பிடிச்சுங்க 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 பிடிச்சுங்க. முதல் பரிசினை தட்டி சென்ற மாட்டின் உரிமையாளர் டாக்டர் சுப்பையா பாண்டி நிர்வாகத்தின் துர்காம்பிகை சிவலப்பேரி என்டி நிப்பாடுங்க என்டி பட்டி பணக்காலை. இரண்டாவது பரிசினை தட்டி சென்ற மாட்டின் உரிமையாளர் லக்கவட்டி ஊராட்சி மன்ற தலைவர் டி முத்துராமலிங்கா. சின்ன மாறுமுத்து திமுக கிழக்கு ஒன்றிய பிளாஸ்டிக் குளம் விளம்பை குளம். மூன்றாவது பரிசினை தட்டி சென்ற மாட்டின் உரிமையாளர் ரஞ்சினி பால்பாண்டி மயிலாடு மாறாய். ரஞ்சினி பால்பாண்டி மயிலாடு மாலை கேளும் சேகர் காமங்கநல்லூர் தேனி மாவட்டம். வெற்றி பெற்ற அனைத்து மாட்டு வண்டி வெந்தய மாட்டு உரிமையாளர்.
ஓரம் பண்ணு, ஓரம் பண்ணு, வேடிக்கை பாருங்க.
நான்காவது வந்து கொண்டிருப்பது நாகராஜ அய்யனார் துணை கருப்பசாமி துணை பேச்சியப்ப நாயக்கர் தொட்டப்பட்டி நான்காவது பரிசினை தட்டி தந்த மாட்டின் உரிமையாளர். அதனை சிறப்பாக ஓட்டி வந்த சாரதி கச்சேரி தளவாய் புறம் கலாய்.
அந்த சைடு மாறிக்க.
நீண்ட நாள் நான் சொல்றது புரியுது. நான் மாட்டுக்கு தம்பி, அப்ப இறங்கி நிப்பாட்டுங்க பாருங்க. நான் மைக்ல கொண்டு வரேன், எவ்வளவு சொன்னேன்.
ஏ ஏ தெளிவாங்க. ஏய் நே பைக்கு பைக்கு.